வணக்கம் மக்களே. கச்சிதமாக வேலையை முடித்த சி வி சண்முகம், பாமகவில் பஞ்சாயத்து ஓவர், விரைவில் சேரும் ஐயா சின்னையா. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கடந்த வாரம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து பேசிய சி வி சண்முகம் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு அவரை இழக்க பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில நேற்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை சந்தித்து பேசியிருக்கிறார் சி வி சண்முகம் அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இருதரப்பினரிடமும் அவர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கும் நிலையில விரைவில் தந்தை மகன் இடையே என மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எனவும் அதிமுக கூட்டணியில் பாமக அதிகாரப்பூர்வமாக இணையும் அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்கின்றனர். பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை ராமதாஸ் மகன் அன்புமணி இடையிலான நீண்டகால மோதல் முடிவுக்கு வரப்போகிறது என்ற அரசியல் பரபரப்பு தற்போது எழுந்துள்ளதுனே சொல்லலாம். கடந்த சில வாரங்களாக அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தந்தை மகன் இருவருடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவது இதற்கான தெளிவான சான்றாக பார்க்கப்படுகிறது. கடந்த வாரம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை சந்தித்து பேசினார் சண்முகம் அவர்கள். இதன்பின் நேற்று மீண்டும் அவர் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸையும் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாமக உட்கட்சி மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் நடந்த இந்த சந்திப்புகள் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாமக கூட்டணி உருவாகும் சாத்தியத்தை வலுப்படுத்தியுள்ளது. பாமக மோதல் கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகுதான் தீவிரமானது. வன்னியர் சங்க மாநாட்டை முன்னிட்டு ராமதாஸ் தனது மகன் அன்புமணியை தலைவரிலிருந்து நீக்குவதாக அறிவித்தார். ஆனால் கட்சியின் தொண்ணூத்தைந்து சதவீத நிர்வாகிகள் அன்புமணியை ஆதரித்து அவருடன் சேர்ந்தனர். இதையடுத்து அன்புமணி பொதுக்குழு கூட்டங்கள், மாநிலமெங்கும் சுற்றுப்பயணங்கள் நடத்தி கட்சியின் எதிர்காலத்தை கட்டமைக்க தொடங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் பேச்சுக்கள் பெரும்பாலும் திமுக அரசை கடுமையாக விமர்சிக்கும் வகையிலேயே அமைந்தன. இதனால் அவர் அதிமுக கூட்டணியுடன் இணைய வாய்ப்புள்ளது என்ற ஊகங்கள் வலுப்பெற்றன. இடையில் அன்புமணி அதிமுகவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் முப்பத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை சீட்டு வழங்கப்படும் என பேசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் ஒருங்கிணைந்த பாமகவை மீண்டும் உருவாக்கும் முயற்சியில அதிமுகவும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இதற்காக தைலாபுரத்தில் நடந்த சந்திப்பில் ராமதாஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்திக்க விருப்பம் தெரிவித்துள்ளார் என்றும் அந்த சந்திப்பு விரைவில் நடைபெறலாம் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலும் அதிமுக பாமக கூட்டணியை உறுதி செய்ய முக்கிய பங்கு வகித்தவர் சி வி சண்முகம்தான் என்பது அனைவரும் அறிந்த ஒரு உண்மையினே சொல்லலாம். இப்போது மீண்டும் அதே பணியை மேற்கொண்டு வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாமக அதிமுக கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக இணையும் அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் என்றே அரசியல் வட்டாரங்கள் எதிர்பார்க்கின்றனர். அதனால்தான் ராமதாஸை சமாதானப்படுத்தி பாமகவை அதிமுக கூட்டணிக்கு அழைத்து வரும் பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சி வி சண்முகத்திடம் ஒப்படைத்திருக்கிறார். குடும்ப நிகழ்வை மையமாக வைத்து மாறி மாறி இருதரப்பையும் சண்முகம் சந்தித்து வரும் நிலையில அதிமுக பாமக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.